சபை உரையாளர் 10ஆம் அதிகாரம். கலத்தில் இருக்கும் நறுமண தைலம் முழுவதையும் செத்த ஈக்கள் முடைநாற்றம் வீசும்படி செய்துவிடும். அதுபோல சிறிய மதிகேடும் மேன்மையான ஞானத்தை கெடுத்துவிடும். தக்கன செய்வதையே ஞானியரின் உள்ளம் நாடும். தகாதன செய்வதையே மூடரின் உள்ளம் நாடும். மூடர் தெருவில் நடந்தாலே போதும், அவரது மடமை வெளியாகிவிடும். தாம் மூடர் என்பதை அவரே அனைவருக்கும் காட்டிடுவார். மேலதிகாரி உன்னை சினந்து கொண்டால் வேலையை விட்டுவிடாதே. அடக்கமாயிருந்தால் பெருங்குற்றமும் மன்னிக்கப்படலாம். உலகில் நான் கண்ட தீமை ஒன்று உண்டு. அது உயர் அலுவலரின் தவற்றால் விளைவது. மூடர்களுக்கு உயர்ந்த பதவி அளிக்கப்படுகிறது. செல்வர்கள் தாழ்ந்த நிலையிலேயே இருக்கிறார்கள். அடிமைகள் குதிரை மீதேறி செல்வதையும் உயர்குடி பிறந்தோர் அடிமைகளைப் போல தரையில் நடந்து செல்வதையும் நான் கண்டிருக்கிறேன். குழியை வெட்டுவார், அதில் தாமே வீழ்வார். கன்னமிடுவோரை கட்டு விரியன் கடிக்கும். கற்களை வெட்டி எடுப்பவர் கற்களால் காயமடைவார். மரத்தை வெட்டுபவர் காயத்திற்கு ஆளாவார். மழுங்கிய கோடரியை தீட்டாமல் பயன்படுத்தினால் வேலை செய்வது மிக கடினமாயிருக்கும். ஞானமே வெற்றிக்கு வழிகோலும். பாம்பை மயக்குமுன் அது கடித்துவிட்டால் அதை மயக்கும் வித்தை தெரிந்திருந்தும் பயனில்லை. ஞானியரின் வாய்மொழி அவருக்கு பெருமை தேடித்தரும். மூடரோ தம் வாயால் கெடுவார். அவரது பேச்சு மடமையில் தொடங்கும், முழு பைத்தியத்தில் போய் முடியும். மூடர் வளவளவென்று பேச்சை வளர்ப்பார். என்ன பேசப்போகின்றார் என்பது எவருக்கும் தெரியாது. அதற்கு பின் என்ன நடக்கும் என்பதை எவராலும் சொல்ல இயலாது. மூடர் அளவு மீறி உழைத்து தளர்ந்து போவார். ஊருக்கு திரும்பி போகவும் வகை அறியார். சிறு பிள்ளையை அரசனாகவும் விடிய விடிய விருந்துண்டு களிப்பவர்களை தலைவர்களாகவும் கொண்ட நாடே, நீ கெட்டழிவாய். உயர்குடி பிறந்தவனை அரசனாகவும் உரிய நேரத்தில் உண்பவர்களை குடித்து வெறிக்காது தன்னடக்கத்தோடு இருப்பவர்களை தலைவர்களாகவும் கொண்ட நாடே, நீ நீடூழி வாழ்வாய். சோம்பேறியின் வீட்டுக்கூரை ஒழுகும். பழுது பார்க்காதவரின் வீடு இடிந்து விழும். விருந்து மனிதருக்கு மகிழ்ச்சி தரும். திராட்சை மது வாழ்க்கையில் களிப்பு தரும். பணம் இருந்தால்தான் எல்லாம் கிடைக்கும். தனிமையிலுள்ள அரசனை இகழாதே. படுக்கை அறையிலும் கூட செல்வர்களை இகழ்ந்து பேசாதே. வானத்து பறவைகள் நீ கூறியதை எடுத்துச் செல்லும். பறந்து சென்று நீ சொன்னதை திரும்பச் சொல்லும்.